சுந்தரவனம் அப்படின்ற காட்டில் சோனா குருவி வந்து சமோசா கடை நடத்தி வந்துச்சு. அதோட கடை நல்லா போயிட்டு இருந்ததால அது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்தது. எல்லா பறவைகளையும் சோனா குருவியோட கடைக்கு வந்து சமோசா வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு சோனாவோட சமோசா.
இந்த ஜாக்காகமும் ஜில்காகமும் எப்போ சோனா குருவி அந்த பக்கம் திரும்பவும் நம்ம மெதுவாக சமோசாவை எடுத்துகிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு அங்கே வந்து இந்த ஜாக்காகவும் மெதுவாக சமோசாவை அங்கேருந்து எடுத்துகிட்டு போயிடுச்சு. இந்த சமோசா ரொம்ப ருசியாக இருக்கும், இன்னைக்கு எப்படியோ ஓசியில் சமோசா கிடச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாக்காகவும் சமோசாவை எடுத்துன்னு பக்கத்தில் இருந்த மரத்துக்கு அடியில் போச்சு. அங்கே ஜில்காகமும் இருந்தது. இரண்டு பறவைகளும் பேசிக்கிட்டே இருந்தாங்க.
எப்படியோ இன்னைக்கு சமோசா எடுத்துன்னு வந்துட்டீங்களே ஜாக், உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். சோனாவோட சமோசா மிகவும் ருசியாக இருக்கும், வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்காகவும் ஜில்காகவும் சமோசாவை சுவைத்து சாப்பிட்டனர். இன்னைக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு
தீனி கிடச்சிச்சு ஜில், இந்த சமோசா மிகவும் ருசியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாக்காகவும் ஜில்காகவும் இந்த சமோசாவை ருசித்து சாப்பிட்டுனே இருந்தாங்க.
சமோசாவை சுவைத்து சாப்பிட்ட ஜாக்காகம் தன் வீட்டுக்கு புறப்பட்டுச்சு. தன் வீட்டுக்கு போயிட்டு வேற ஏதாவது உணவு ஜில்ல சமைக்க சொல்லி நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்காகம் தன் வீட்டுக்கு போச்சு. அங்கே பார்த்தா ஜில்லு பிரியாணி சமைச்சிட்டு இருந்தது.
என்ன ஜில், இன்னைக்கு பிரியாணி சமைக்கிறியா? இன்னைக்கு ஒரு புடி தான் நல்லா இன்னைக்கு நான் சாப்பிட்டு நல்லா தூங்க போகிறேன். சோனாவோட சமோசாவை சாப்பிட்ட ருசி எனக்கு நாக்கிலே நிற்கிது. நாளைக்கும் போயிட்டு சோனா கடையில இருந்து ஒரு சமோசாவை எடுத்துகிட்டு வந்து வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாக்காகவும் ஜில்காகவும் நைட்டு நல்லா பிரியாணி சாப்பிட்டனர். கோழி பிரியாணி சாப்பிட்டனர். ஜில், நீ வர வர ரொம்ப சுவையாக சமைக்கிற, இந்த பிரியாணி ரொம்ப ருசியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாக்காவும் சாப்பிட்டு நின்றுச்சு. கொஞ்ச நேரத்திலேயே அங்கே ஜாக்கோட அம்மா வந்துட்டாங்க. அம்மா, நீங்கள் ஏன் இப்போ வந்தீங்கம்மா?
மகனே ஜாக், உன்னை பார்க்கலாம் தான் நான் நீண்ட தூரம் வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு சாப்பாடு இருந்தால் எடுத்துருவா ஜாக்.
அம்மா, நாங்கள் பிரியாணி சமைச்சோம், எல்லாத்தையும் சாப்பிட்டோம், வீட்டில் எதுவும் உணவு இல்லையே.
எனக்கு ஏதாவது உணவு இருந்தால் எடுத்துட்டு வா ஜாக், எனக்கு ரொம்ப பசிக்குது. நான் நான் நீண்ட தூரம் வந்ததால நான் ரொம்ப களைப்பா இருக்கிறேன் ஜாக்.
சரி அம்மா, நான் உடனே உங்களுக்கு உணவு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாக்காவும் புறாவோட வீட்டுக்கு போச்சு. அங்கே புறா வந்து பக்கத்து காட்டுக்கு ஊருக்கு எங்கேயோ போயிருந்தது. அதனால புறாவோட வீட்டுக்கு போன ஜாக்காவும் புறா வீட்டில் ஏதாவது உணவு இருக்கான்னு பார்க்கலான்னு போச்சு. புறா வீட்டுக்கு போன ஜாக்காவும் அங்கே ஏதாவது உணவு இருக்குதான்னு பார்க்கலான்னு போச்சு. உள்ளே போனால் அங்கே எதுவுமே உணவு எல்லாம் இல்லை, வெறும் காய்ந்த தானியம் மட்டுமே இருந்தது. இந்த கஞ்ச பையன் புறா உணவு கூட எதுவும் வைத்திருக்க மாட்டான். இந்த காய்ந்த தானியத்தை தான் வருடம் முழுவதும் சாப்பிட்டு கொண்டிருப்பான் இந்த கஞ்ச பையன் புறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாக்காவும் அந்த காய்ந்த தானியங்களை தன் அம்மாவுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போச்சு. எடுத்துட்டு போய் அவங்க அம்மா கிட்ட கொடுத்துச்சு ஜாக்காவும். அம்மா, எனக்கு இந்த இரவு நேரத்தில் இந்த காய்ந்த தானியங்கள் தான் கிடைத்தது. இந்த காய்ந்த தானியத்தை சாப்பிட்டுக்கோங்க அம்மா.
மகனே ஜாக், இந்த காய்ந்த தானியத்தை சாப்பிட்டால் என் வயிறு எப்படி நிரம்பும்? நான் நீண்ட தூரம் பறந்து வந்துள்ளேன், உன்னை பார்க்க தான் பறந்து வந்துள்ளேன். எனக்கு இந்த காய்ந்த தானியத்தை தருகிறாயே ஜாக். எனக்கு இனிப்பு சாப்பிடும் போல இருக்கிறது. எனக்கு ஜாங்கிரி லட்டு எல்லாம் இருந்தா வாங்கிட்டு வரியா ஜாக்?
எனக்கு பிரியாணி சாப்பிட்ட மயக்கமே இன்னும் தீரவில்லை. இந்த அம்மா வேற வந்து எனக்கு தொல்லை கொடுக்குறாங்க. அம்மா, நான் உனக்கு வாங்கிட்டு வரேன் அம்மா. இந்த இரவு நேரத்தில் எல்லா கடையும் மூடுற நேரம் அம்மா, நான் போயிட்டு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாக்காவும் வெளியே புறப்பட்டுச்சு. தன் அம்மாவுக்கு ஸ்வீட்ஸ்லாம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு வெளியே புறப்பட்டுச்சு இந்த ஜாக்காவும்.
இரவு 10 மணி ஆக போகிறது. எல்லா கடையும் மூடுகிறார்கள் இந்த காட்டில். நானும் இந்த கடையை மூட போகிறேன் கொஞ்ச நேரத்தில், இல்லைன்னா என்னை கழுகு முதலாளி திட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உள்ளு இந்த ஸ்வீட் கடையை மூடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காத்திருந்தது. இது தெரியாமல் இந்த ஜாக்காகம் ஸ்வீட் கடைக்குள் சென்று மகிழ்ச்சியாக ஸ்வீட் எல்லாம் சாப்பிட்டு கொண்டு இருந்தது.
இந்த ஜாக்காவும் கடைக்குள் சென்று ஸ்வீட் வாங்காமல் எல்லா ஸ்வீட்டும் சாப்பிட்டு கொண்டு இருந்தது. கொஞ்ச நேரத்தில் அந்த உள்ளு இந்த ஸ்வீட் கடையெல்லாம் மூடிவிட்டு சென்று விட்டது. இந்த ஜாக்காவும் அழுது கொண்டே இருந்தது. ஐயோயோ, இந்த உள்ளு வேற ஏன் இந்த ஸ்வீட் கடையை மூடிவிட்டு சென்று விட்டதே, நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுது கொண்டே இருந்தது.
மறுபக்கம் ஜில் மணி 12 ஆக போகிறது. ஜாக்காகம் இன்னும் வீடு திரும்பவில்லை. ஜாக்காகம் ஸ்வீட் வாங்குறதுக்காக ஸ்வீட் கடைக்கு போச்சு, இன்னும் ஆளை காணோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜில்காகம் காடு முழுக்க தேடிக்கொண்டே இருந்தது. யார்கிட்டயாவது போயிட்டு விசாரிச்சு பார்க்கலாம் இந்த ஜாக்காகம் எங்குதான் சென்றது என்று. நீங்க புறா, நீ ஜாக்காகத்தை பார்த்தியா? ஜாக்காகம் ஸ்வீட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போச்சு, ஆனா இன்னும் வரலையே. அப்படியா ஜில்?
மறுநாள் பொழுது விடிந்தது. இந்த ஜாக்காகம் ஸ்வீட் கடைக்குள்ளே மாட்டிக்கொண்டு இருந்தது. கொஞ்ச நேரத்துல இந்த கழுகு வந்து இந்த ஸ்வீட் கடையை திறக்கலாம் என்று வந்தது. இந்த ஜாக் காகத்தை பார்த்தவுடன் கழுகுக்கு மிகவும் கோபமாயிடுச்சு. இந்த ஜாக் காகத்தை துரத்தி கொண்டே சென்றது இந்த கழுகு. இந்த ஜாக் காகமும் தப்பித்து பறந்து தன் வீட்டுக்கு சென்று விடலாம் என்று சென்றது இந்த ஜாக் காகம். இந்த கழுகு விடாமல் துரத்தி கொண்டே சென்றது. ஐயோ கழுகு, என்னை விட்டு, தெரியாமல் உன் ஸ்வீட் கடைக்கு வந்து விட்டேன் அப்படின்னு இந்த ஜாக் காகம் தப்பித்து தன் வீட்டுக்குள் செல்லலாம் என்று சென்றது. தன் வீட்டுக்குள் சென்று கதவை சாத்தி கொண்டது இந்த ஜாக் காகம். கொஞ்ச நேரத்திலே இந்த கழுகு பின்னாடியே வந்தது.
ஜாக், என்னோட கடையில் நீ 10 கிலோ ஸ்வீட்டு சாப்பிட்ருக்க. எனக்கு அதுக்கான பணத்தை கொடு. இல்லைன்னா நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன். இந்த வீட்டையெல்லாம் நான் நொறுக்கி போட்டு விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கழுகு சொல்லிட்டு இருந்தது. உடனே ஜாக்காகவும்,
நான் உன்னோட பணத்தை கொடுத்துறேன், என்னை விட்டுரு கழுகு. நான் ஜன்னல் வழியாக உனக்கு தேவையான பணத்தை கொடுத்துட்றேன். இந்த பணத்தை எடுத்துக்கோ கழுகு. நான் இனிமேல் உன் கடை பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாக்காகவும் வீட்டுக்குள்ள இருந்தே அழுது கொண்டு இருந்தது. சரி, இந்த பணத்தை கொடுத்து விட்டாய், நான் செல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கழுகு அங்கிருந்து சென்றது.